அம்மா அம்மா
எந்த இடத்திலும் சுகமது இல்லை. கண்டுபிடித்து கண்டுபிடித்து பந்து எடுத்து கத்தி எடுத்து.
நண்டு பிடிப்பாங்களா? நண்டு.
வெக்கப்படாதுமா, எனக்கு கூட வெக்கம் வருது. ஏ வெக்கம் வருதுமா, அப்படி பார்க்காதப்பா. வெக்கம்
ஐயோ எப்ப காதல் மன்னன்.
வெக்கமா ஏன் பொம்பளைங்களுக்கு மட்டும்தான் வெக்கம் வருமா? ஆம்பளைங்க எங்களுக்கு வராத?
ஐயோ நீ நல்லாவே வெக்கப்படுறியே.
கம்னு
ஏம்மா சார் நியாயமா இது?
நியாயமா? நியாயமா? நீ செய்யறது நியாயமா?
நீ செய்யறது நியாயமா?
நாங்க என்னப்பா செய்யற வரும்போது?
வெக்கப்படுற அளவுக்கு செய்யறதுன்னா நான் செஞ்சிருப்பேன்.
ஏ என் மனைவி ஆடினால் பாடினால் அதை கண்டு ரசித்து கொண்டிருக்கிறேன். வரிய கது தட்டிட்டு வர வேண்டியதானே?
அது உன் மூணு தானே.
கது முள்ள அவசியத்தில் என்ன பண்ற ஏது
இல்லையே.
இந்த வயசுல இதெல்லாம் தேவையா?
பண்ற?
தேவையான்னு கேக்குறேன்.
ஐம்பத்திலும் ஆசை வரும்.
எழுபதுல எயிட்ஸ் வரும் உங்களுக்கு.
எப்பா வேணாம், எப்பா அந்த வேலை வேணாம்.
அம்மாடி இதுதான் காதலா?
ஆஹா,
ஆ அடராமா, இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேக்குது.
கண்ணு தாலி தாரோ போ.
கொட்டுங்க கொட்டுங்க.
குத்துங்க குத்துங்க நல்லா குத்துங்க.
இந்த எள்ளுகிறாங்க என்ன நிக்க வச்சுட்டு மரியாதை கண்டுபிடி. அனாவசியம் அனாவசியம் அனாவசியம்
அண்ணாச்சிக்கு மாத்துங்க.
ஏய், கோபம் வந்தவர் என்ன சொல்றது தெரியுமா?
அனாவசியம்.
அனாவசியமா யாரும் பேசாதீங்க.
கோபம் தான் வார்த்தையே வராது எனக்கு.
இந்த வயசுல போ கோபம் வந்து பெரிய நோய்ங்க.
கோபம் வராது, வந்தாலும் அதை காட்ட மாட்டேன்.
வந்தா காது மிரண்டா காது கொள்ளாது.
காடு கொள்ளாது.
இந்த வயசுல வளர்ந்து மூணு பசங்க ஆகி போச்சு.
அதனாலதான்
அது நம்ம கிட்ட கிட்ட ஓடியாந்து நீ நம்ம வயிற்று வச்சு கிட்ட கிட்ட முட்டுற. ராஜ ராஜ சோழன்னா எவன் யாரு காதல்.
அந்த கை ஆட போற இப்போ.
அதுல தாப்பா வீழ்ந்துட்டேன் நான்.
நீ மட்டும் இல்ல, ரசிகர் எல்லாருமே அதுலதான் விட்டு போயிருக்காங்க.
அந்த நாள்ல வைஜெயந்தி மாலான ஒரு நடிகை இந்த டான்ஸ் ஆடினாங்க. அன்றைய கால இளைஞர்களுக்கெல்லாம் அது ஒரு காதல், இன்று இளைஞர்களுக்கு இது ஒரு காதல்.
பாடா அம்பி,
எங்க வரா? எங்கம்மா வரா?
நோக்க அறிவிருக்கும்
கேளு கேளு கேளு.
நோக்கியா கம்பெனி தான் மூடிட்டாங்களே.
அது இல்லனா உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டேன்,
மூடிட்டாங்களா?
அடமான போட்டுட்டு
உனக்கு புத்தி இருக்கான்னு கேட்டேன்.
போகிய போட்டுட்டு
இருந்து இல்லாம எதுக்கு வந்த?
உத வாங்க வந்தேன்.
வாங்க போறடி வந்து
நீ தான் ஐயாவனை நல்லா வாங்கி.
நீ வாங்கியிருப்ப.
நீ அப்படிலாம் சொல்லப்படும்.
நீங்க ரெண்டு பேரும் இப்படிலாம் செய்யப்படாது.
நோக்கி என்னை பார்த்த உடனே வெக்கம் வெக்கம் வெக்கமா
நோக்கு வெக்கமா வருதா? பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா. அம்மா
அது யாரம்மா?
அது யாரம்மா?
அது யாரம்மா?
அது
அது யாரம்மா?
அது அது நானப்பா ஐயா நானப்பா.
அவர்
அந்த அப்பாவி மன்னன் நான்
மனைவி அமைவதல்ல.
இறைவன் கொடுத்த வரம்.
ஆமாங்க
முன்னோர்கள் செய்த புண்ணியமோ இல்ல நான் செய்த புண்ணியமோ எனக்கு மனைவியாக வாழ்க்கைப்பட்ட
ஆமாங்க, ரவி கப்பல்ல செஞ்ச புண்ணியங்க.
விடுவாய.
இந்த நாட்டுக்கேற்ற மக்கள், மக்களுக்கேற்ற மன்னர், மன்னருக்கேற்ற மகாராணி, உங்களுக்கு ஏற்ற செல்வங்கள்.
மக்கள், வல்லவன், மகாராணி, செல்வங்கள். அந்த செல்வங்களுக்காக நான் பேச வேண்டும்.
ஆமாங்க.
தளபதியார்
இதோ தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார், அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வரு ஐயோ வந்து நின்னா பாரு அம்மா, பொழிப்புக்கு அவுத்து விட்ட சேங்க நாட்டம்.
எங்க வராரு?
அம்மா தடுத்து குழந்தைங்க யாருமே வைக்க தெரியாது. யாரோ நம்ம ஊருக்கு யாவோட விட்டுட்டுக்கிறாங்க.
என்ன பேசுற?
செல்லக்குட்டி வந்துக்கிறார். வரதா ஐயா, மன்னன் வரும்படி உத்தரவு.
ஏய் மன்னர் மன்னா வணங்குகிறேன் வணங்குகிறேன்.
வாழ்க தளபதியாரே, வாழ்க வாழ்க.
அடுத்த காரணம்
அடுத்த காரணம் என் மக்களை பார்க்க வேண்டும்.
அப்படியா?
இளவரசர் வருகிறார், இளவரசர் வருகிறார்.
அடுத்து வருகிறேன்.
மகனே,
பாசம் என்னும் நூல் வழி வந்த பாச மலர் கூட்டம், ஆசை என்னும் அன்பினில் மலர்ந்த அழகு தேரோட்டம்.
பாசம் என்னும்
என்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை.
எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை. அணையதான்
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
வீடு என்னும் கோவில் தீபங்களே
வீடு என்னும் கோவிலில் வைத்து வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த தீபங்களே நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தான்
நாடு வீடு உங்களை நம்பி நாங்கள் தான் அண்ணன் தங்கை.
நீங்கள் தானே நான் எனது
பாதம் பணிந்தே மலர் பாதம் பணிந்தே.
நம்ம யார நல்லா மதிச்சு வளர்க்குறோமோ
அப்பா, என்னை வாழ்த்துங்கள் தந்தையை, வாழ்த்துங்கள் அப்பா.
மகனே மாற, நோய் நொடி இல்லாமல் ஆண்டவருடைய அருள் பற்றி பல்லாண்டு காலம் பல கோடி காலங்கள் வாழ வேண்டும் மகனே.
ஆமாப்பா. ஆமா ஆமா. அப்பா, நான் கூடிய சீக்கிரத்தில்
செத்து விடுவான்.
நன்மைகளை சேர்த்து விடுவார்.
அழகான ஆலயம், பேசும் பெருமாள் ஆலயம்.
ஆலயம் உண்மை.
அந்த பகவான் அருள் பெற்று நீடோடி காலம்.
வாழ வேண்டும் மகனே, வாழ வேண்டும்.
அப்பா, என்று இல்லாமல் என்னை வரவழைத்த காரணம் என்னப்பா?
காரணம் இல்லாமல் எக்காரியம் நடக்காது.
இந்த பெருமாளுக்கு ஒரு பெருமை உண்டு
என்ன பெருமை சொல்லப்பா?
ஐயா.
சொல்லுங்கள் ஐயா.
இந்த பெருமாளுக்கு ஒரு பெருமை உண்டு.
அந்த பெருமைதான் சொல்லப்பா, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
பேசும் பெருமாளே என் பேர் வந்தது,
அவர் பேசினாரும் இல்லை, நம்ம பின்னால பார்க்கணும்.
அதனுடைய பெருமை என்ன?
பகவானுக்கு அணிவிக்கிற அந்த ஆபரணம் ஆடை. சைலண்ட் சைலண்ட். அந்த சிலையிலிருந்து வேர்த்து கொண்டே இருக்குமாம் ஐயா.
என் நேரமும்
என் நேரமும் வேர்த்து கொண்டே இருக்குமா. அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க ஆலயம் அமைந்தது நமது தமிழகத்திலே, நமது கூழமந்தல் கிராமத்திலே பேசும் பெருமாள் ஆலயம் தான். சிறப்பாக அந்த ஐயன் மீண்டும் அருள்பாலித்துக் கொண்டிருப்பார்.
வாழ்க வாழ்க மகனே.
Silent silent silent
அழைத்த காரணம் காரணம் இல்லாமல் எக்காரியம் நடக்காதப்பா.
silent silent ராஜா.
சொல்லாம வராது, அல்லாம குறையாது.
டேய் டேய் கோபால கொஞ்சம் சாமியே, இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் எப்பா, அதுக்கப்புறம் எல்லாம் கட்டிக்கா பேசுறேன்.
இந்நாட்டை சீர சிறப்போடு நான் ஆட்சி புரிந்து விட்டேன். எனக்கோ மனதாகி விட்டதப்பா.
அதனால்
நான் ஓய்வெடுக்கப் போகிறேன்.
அப்படியா?
தந்தைக்கு பிறகு தனையன் தானே நாடாள வேண்டும்.
உண்மைதானே?
உண்மைதானப்பா.
இந்த நாட்டின் பொறுப்பை மகனே நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அப்பா என்ன வார்த்தை உரைத்து விட்டரப்பா.
அடாடாடாடா.
நான் ஒரு சின்னஞ்சிறியவன், ஏதும் அறியாதவன், நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும்.
ஆ
என் நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் பார்க்க வேண்டும். அதை பார்த்து வந்து விட்டு என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா.
உன்னுடைய விருப்பப்படி பல நாடுகள் சென்று அவருடைய ஆட்சி முறையை கண்டு வரும் பொழுது தங்கை பாடசாலையில் இருக்கிறாள் அப்பா.
வரும் பொழுது ஆகட்டும் அப்பா, அழைத்து வருகின்றேன்.
அவளை வளர்க்க வந்துவிடு. வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கரவார காத்திருப்பேன்.
ஆகட்டும் அப்பா. அம்மா போயிட்டு வரம்மா, போயிட்டு வரம்மா.
டாட்டா டாட்டா. வா நம்ம போலாம். டாட்டா.
தளபதியாரே, வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் அன்றைய முடிசூட்டு விழா
சிறப்பாக செய்து கொடுத்து.
விழா கோலமாக
உங்கள் இருவருடைய தலைமையில் தான் நடக்க வேண்டும்.
அகட்டம். டாட்டா டாட்டா.
இதோட.
ஆ சபை கலையலாம்.